வணக்கம். கேஸ்ட் அவே ரெண்டாயிரம் ஆண்டு நம்ம எல்லாத்துக்கும் பிரபலமான DavinciCodeல நடித்த டாம் ஹேங்க்ஸ் தான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு கார்கோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாரு. எதிர்பாராத விதமாக அந்த ஃப்ளைட் கிராஷ் ஆயிடுது. இவர் மட்டுமே அந்த ஒரு தீவில் போய் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுது. அந்த தீவில் இவரை தவிர வேறு யாருமே இல்லை. இவர் அங்கே உயிர் வாழ்கிறதுக்காக என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் படம் ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. இதில் இன்னொரு கேரக்டர் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த கேரக்டர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்சன். வில்சன் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு உயிருள்ள யாருமே கிடையாது. அது ஒரு பந்து, ஒரு பால், அவ்வளோதாங்க. ஆனால் படம் ஃபுல்லாக அதுவும் ஒரு கேரக்டராகவே நம்மளை ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இவர் அந்த தீவுலேருந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து தப்பிச்சு போகிறப்ப அந்த வில்சன் அப்படிங்கிற கேரக்டர் இவரை விட்டு பிரிஞ்சு போகிறப்ப உண்மையாலுமே நம்ம பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப கண்கலங்கர வைக்கிற அளவுக்கு அந்த கேரக்டரை அவ்வளோ நெருக்கமாக கொண்டு போயிருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம்.